அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 20/5.2025 வைகாசி முதல் செவ்வாய், அதோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால முருகனுடைய வழிபாடு, அதுவும் வைகாசி செவ்வாய் அப்படிங்கிறதால மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யலாம், வராகி அன்னை வழிபாடு செய்யலாம். அதை போல் பைரவர் வழிபாடு மிக மிக முக்கியம் வாய்ந்தது. சிவபெருமானோட 64 அம்சங்களுள் ஒருவராக திகழக்கூடியவர் தான் இந்த கால பைரவர். காலத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர். சிவபெருமான் கோவிலில் வடகிழக்கு மூலையில் இவருக்கென்று ஒரு தனி சந்நிதி இருக்கும். நிர்வாண கோலத்தில் காட்சி தரக்கூடியவர். நாயை தன்னுடைய வாகனமாக வைத்திருக்கக்கூடியவர். அந்த 9 கிரகங்களையும் இவர் தான் கட்டி ஆள்பவராக இருக்கிறார். அதே போல சனி பகவானுக்கு குருவாகவும் இருக்கிறார். அதனால தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில நம்ம பைரவர் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக சனி பகவானோட அருளாசியும் நமக்கு கிடைக்கும். வளர்பிறை அஷ்டமியில அஷ்டலக்ஷ்மிகள் அருள் கிடைப்பதற்கு நம்ம பைரவர் வழிபாடு அவசியம் செய்யணும். இந்த தேய்பிறை அஷ்டமியில கடன் தீருவதற்காக நிறைய பேர் இந்த ராகு கால நேரத்திலையும் சரி, அல்லது அந்த திதி முடியிற வரைக்குமே நம்ம செய்யலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது நாளை மதியம் 2 மணி வரைக்கும் இருக்குது. அதனால நம்மளுடைய விருப்பம், நீங்கள் நாளைக்கு காலையில் கூட சிவன் கோவிலில் போய் நீங்கள் நினைத்த தீபங்களை பூசணிக்காய் தீபத்திலிருந்து தொடங்கி தேங்காய் தீபம், பஞ்ச எண்ணெய் அந்த தீபம் தனித்தனியாக 5 அகல்ல 5 எண்ணெய் விட்டு தீபம் போடுவது, மிளகு தீபம், வெண்கடுகு தீபம் அப்படின்ட்டு பைரவருக்கு நிறைய தீப வழிபாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த தேய்பிறை அஷ்டமியில நாம் நம் இல்லங்களில் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு, அதற்கு தேவையான மிக மிக முக்கியமான 2 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். வயதில் மூத்தவர்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதற்கு தேவையான இரண்டே இரண்டு பொருள் வெண்கடுகு, மிளகு, இது ரெண்டு மட்டும்தான் வேணும். இது ரெண்டுமே கெட்டவைகளை, தீயவைகளை, எதிர்மறையானவற்றை நம்மிடம் இருந்து நீக்கக்கூடிய சக்தி பெற்றது. மிளகு எப்படி விஷமுறிவு செய்யும் அப்படிங்கிறது தெரியும். தேவையில்லாதவற்றை நம்மிடம் நீக்குவதற்கு அந்த மிளகு மாதிரி ஒரு சிறந்த பொருள் வேற எதுவுமே இல்லை. எத்தகைய கடன் இருந்தாலும் இந்த மிளகு வழிபாடு அதை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய உழைப்பு முக்கியமாக வேணும். அதையும் நான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் அதை சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. உழைப்பு இருந்து இதெல்லாம் செய்தால் மட்டுமே நமக்கு பலன் கிடைக்கும். அதே போலவே வெண்கடுகு, இந்த வெண்கடுகு தீபமோ அல்லது சாம்பிராணி தூபமோ நம்ம போடும் பொழுது எவ்வளவு கொடிய ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு செஞ்சிருந்தாலும் தொடர்ந்து ஒரு 48 நாட்களுக்கு இந்த வெண்கடுகு சாம்பிராணி தூபம் பூண்டு தோல்லாம் போட்டு போடும்போது அவை எல்லாமே வந்து நம்மை விட்டு நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய தன்மை இந்த வெண்கடுகுக்கு உண்டு. இது ரெண்டுமே பைரவருக்கு உரியது. அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்களை, இப்போ உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்க, நீங்கள், கணவர், 2 பிள்ளைகள் அப்படின்னா அந்த மனைவி வந்து இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இரவு முழுவதும் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குதுங்க. வெண்கடுகு அப்படிங்கிறது பைரவரின் ஒரு அம்சமாக கருதப்படுது. ஏன்னா பைரவர் இந்த உலகத்தை கெட்ட சக்திகளிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலராக இருக்கிறார். அதே போலவே இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும், நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும், அல்லது நீங்கள் வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகளையும் நீக்கக்கூடியது. அதனால் நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது வீட்டிலும் சரி அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் சரி நீங்கள் இந்த வெண்கடுகையும் அதில் நீங்கள் போடலாம். ஏற்கனவே இந்த வெண்கடுகை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் வந்திருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யணும் இன்று இரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்கடுகு எடுத்துக்கோங்க. அதை மாதிரி ஒரு 4-5 மிளகு எடுத்துக்கோங்க. பர்டிகுலர் கவுண்டிங்ஸ்லாம் கிடையாது. உங்களுடைய இடது கையில் இந்த 2 பொருளையும் வைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர் அவங்கள வந்து வடக்கு பக்கமாகவோ அல்லது கிழக்கு பக்கமாகவோ, நார்த் ஃபேஸிங்கோ அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங்கோ கீழே தரையில் அமர வைங்க. அப்படி இல்லைன்னா சேரில் அமர வச்சுட்டு நம்ம சுற்றி போடுவோம் இல்லையா, அதே போலவே இடமிருந்து வலம், வலமிருந்து இடம் 3 3 முறை சுற்றுங்க. அதை மாதிரி தலையிலேருந்து கீழே வரைக்கும் கை கால்லாம் சுற்றிட்டு உங்களை நீங்களே வந்து உங்கள் தலையை இடமிருந்து வலம் 3 முறை, வலமிருந்து இடம் 3 முறை, உங்கள் தலையிலேருந்து கை கால் உடம்பெல்லாம் ஒரு தடவை அப்படியே காமிச்சிட்டு இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே எரிகிற நெருப்பை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? சும்மா பேப்பர்லாம் போட்டு எரிக்கக்கூடாது. தேங்காய் சிரட்டை இருந்ததுன்னா நீங்கள் அதை பண்ணலாம். அந்த மாதிரி அடுப்பு கறி இருந்ததுன்னா தணல் மூட்டிட்டு நீங்கள் அதில் வந்து இதை போட்டுடலாம். இதை போட்டதும் அது வந்து வெடிக்கும் பாருங்கள். அது வெடிக்கிற சமயத்திலே நம்மளை பிடித்த அனைத்து கெட்டதும் நம்மளை விட்டு போயிடும். சில பேர் தொழில் செய்வாங்க, பயங்கர போட்டி, பொறாமை, வைத்தெரிச்சலாக இருக்கும் சில எதிரிகளுக்கு. ஸோ அப்படிப்பட்டவை எல்லாமே வந்து சுக்கு நூறாயிடும் இது இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதன் மூலமாக. அதனால் இந்த 2 பொருள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இன்று இரவு இதை நீங்கள் செய்யுங்க. இது வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, அல்லது வந்து பெண்களுக்கு தீட்டு அப்படின்னாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்ம தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம கிட்டேருந்து கெட்டது தான் நம்ம கிட்டேருந்து வெளியில் போக போகுது. அதனால் யார் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இன்று நல்ல நாள், இது செய்வதற்கு மிக உகந்த நாள். அதனால்
இன்று மாலை நேரத்திலேயோ அல்லது நாளை காலையிலேயோ நீங்கள் தேய்பிரை அஷ்டமிக்கு கோவிலுக்கு போயிட்டு பைரவரை வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிங்கன்னா, கோயிலுக்கு போகும்பொழுது பைரவருக்கு உகந்த பொருட்களை நீங்கள் எடுத்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. எக்காரணத்தை கொண்டு நம்ம கோவிலில் பைரவர் சந்நிதி மூடி இருக்கும்போது நம்ம வெளியிலேருந்து விளக்கேற்றிட்டு வருவது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. நீங்கள் கோவிலுக்கு போகும்போது செவ்வரளி மலர்கள், அதை மாதிரி செவ்வாழை பழங்கள், அதுக்கப்புறம் அபிஷேக பொருட்கள், அந்த வாசனை பொருட்கள்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிட்டு போகலாம். அதே போல் கடன் சுமை தீரணும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேய்பிரை அஷ்டமியில் பைரவர் கோவிலில் தரக்கூடிய அந்த விபூதி இருக்குது இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து ஜஸ்ட்டு உங்கள் நிலைவாசல்ல ஒரே ஒரு துளி, அது வலது புறமோ இடது புறமோ ஜஸ்ட்டு ஒரு துளி நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து எப்படி வந்து அவர் எல்லா உலகத்துக்கே காவலராக இருக்கிறார், அதே போலவே நம்ம வீட்டையும் அவர் காப்பார். எந்தவித துஷ்ட சக்திகளும் கெட்ட அதிர்வுகளும் நம்ம வீட்டுக்குள்ளார வராமல் அவர் பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த அஷ்டமி நாள், அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, நாய்களை நீங்கள் வந்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா அதற்கு உங்களால் முடிந்த உணவுகளை நீங்கள் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் முந்திரி மாலை கூட கட்டி எடுத்துகிட்டு போய் பைரவருக்கு போடலாம். ரொம்ப பெருசான மாலையெல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் அந்த முழு முந்திரி உங்களுக்கு வந்து ஒரு 11 அல்லது ஒரு 27 கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வந்து அழகாக மாலை மாதிரி கட்டி அவர் பாதத்தில் வச்சுட்டு ஒரு நெய்வேத்தியமாக அவருக்கு வச்சுட்டு வரலாம். அதுவும் நமக்கு வாழ்க்கையில் நல்ல பல முன்னேற்றங்களை பெற்றுத்தரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.